திரு ஓபிஎஸ் அதிமுகவுக்குள் இணைய வேண்டும் என்கிறார். பாரதிய ஜனதா செய்வதறியாமல் நிற்கிறது. ஒன்று தவெக தலைமையில் அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவருக்கு அழைப்பு இருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இப்போதைக்கு அதிமுக ஒரு கூட்டணி உருவாகி இருக்கிற காரணத்தால் யாரையும் மதிக்க வேண்டும் வேண்டிய அவசியம் இல்லை என்று அவர்கள் நினைக்கலாம். இன்னும் பலர் உடனடியாக வெளியே இருக்கக்கூடிய சூழலைத்தான் வைத்தியலிங்கம் வெளியே போனதாகட்டும், திரு மனோஜ் பாண்டியன் வெளியே போனதாகட்டும், திரு செங்கோட்டையன் தவெகவில் இணைந்ததாகட்டும், இதற்கெல்லாம் காரணம் திரு எடப்பாடி பழனிசாமியின் அணுகுமுறை. திராவிட முன்னேற்ற கழகம் தான் இன்றைய தேதியிலும் நம்பர் ஒன் கூட்டணி, அதிலே மாற்று கருத்தே கிடையாது.
ஓகே. ம். நேற்றைக்கு நடந்த ஜே அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதல் பிரச்சார கூட்டம் அப்படிங்கிறது எதை உணர்த்துது தமிழ்நாட்டிற்கு?
திராவிட முன்னேற்ற கழகம் திரும்பவும் ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்பதில் பாரத பிரதமர் மோடி அவர்களும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும்
அமலாக்கத்துறையை தேர்தல் நெருக்கத்துல பாஜக எப்ப வேணா ஏவி விடுவாங்க அப்படின்ற ஒரு
அமலாக்கத்துறை விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்கள் பார்வை. விரைவாக நடவடிக்கை எடுத்துவிடக் கூடாதே என்ற அலறல் தான் திமுகவின் குற்றச்சாட்டு.
நேற்றைக்கு காலையில இந்த ஈவெண்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி முதலமைச்சர் அவர்கள் நிறைய கேள்விகளை எழுப்பி ஒரு ட்வீட் ஒண்ணு போடுறாரு.
அந்த அடுக்கடுக்கான கேள்விகள் அத்தனைக்கும் ஆணித்தரமான பதிலை திரு அண்ணாமலை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
முன் வச்சு கேட்டிருந்தாரு.
உங்கள் கனவு என்ன என்று சொல்லுங்கள்.
ம்.
எப்போ நாலரை வருஷம் கழிச்சு கனவு என்னன்னு வந்து வீட்டுக்கு வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க யாரும் நல்ல காலம் திரும்பி சொல்லலை. எங்க கனவு உங்க ஆட்சி எப்போ போகுன்றது தான். டப்பா இன்ஜின், அந்த இன்ஜினா இந்த இன்ஜினா என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள்.
விஜயை நம்பி ஒரு ஆஃபர் வச்சும் கூட ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த கட்சியும் வராததற்கான நோக்கம் என்ன? விஜய் இந்த தேர்தலை எப்படி சந்திக்க போறாரு?
அப்படி ஒரு கூட்டணி கட்சி இல்லை என்றாலும் விஜய்க்கென்று ஆதரவளிக்கிற பெரும் இளைஞர்கள் கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்கிறது.
ம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
The Debate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு thuglak ramesh அவர்கள். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்றைக்கு மதுராந்தகத்துல பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பிரம்மாண்டமான ஒரு மேடையில எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் ஏறி அந்த முதல் பிரச்சாரம் அப்படிங்கிறத தொடங்கி இருக்காங்க. தேர்தலுக்கான ஒரு பிரச்சாரம் தமிழகத்துல. இது என்ன செய்தியை உணர்த்துது அப்படின்னு பேசி முடிக்கிறதுக்குள்ளேயே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திரு ஓபிஎஸ் அவர்கள் திமுகவுல சேகர் பாபு அவர்களை போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. இது ரெண்டு நிகழ்வையும் எப்படி பார்க்கலாம், எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்?
தேசிய ஜனநாயக கூட்டணியை தமிழகத்தில் வலிமைப்படுத்த வேண்டும் என்பதில் பாரதிய ஜனதா கட்சி மிக தீவிரமாக செயல்பட்டு வந்தது.
ம்.
தமிழகத்தில் அந்த அணியில் நாடாளுமன்ற தேர்தலின் போது இடம்பெற்றிருந்த இரண்டு கட்சிகள் இப்போது என்ன நிலைப்பாட்டை எடுக்கும் என்பது தெரியாத நிலையில் இருந்தது. இரண்டு கட்சிகள் என்று சரியாக சொல்வதை விட சிறிய கட்சிகள் எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு பார்த்தால் ஒரு நான்கு கட்சிகள் முடிவெடுக்காத நிலையில் இருந்தன.
ஓகே.
அதில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு விள பிளவுபட்டிருந்தாலும் கூட அதில் ஒரு மேஜர் பகுதியாக இருக்கக்கூடிய டாக்டர் அன்புமணி தரப்போடு திரு எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஒப்பந்தத்தை இறுதி செய்திருக்கிறார். அது எத்தனை சீட்டு என்கிற விவரத்தை வெளியிடவில்லை. ஏனென்றால் இதர கட்சிகள் எதிர்பார்ப்பு அதிகரிக்கும் என்கிற காரணத்தால் அவர் அந்த எண்ணிக்கையை வெளியிடவில்லை. பிறகு வேறு யார் வெளியே போனார்கள் என்றால் தேமுதிக, அதிமுகவோடு சென்ற முறை இருந்த கட்சி.
ம்.
அந்த கட்சியோடும் அதிமுகவும் தொடர்பு கொண்டு பேசியது, தே பாரதிய ஜனதா தரப்பிலும் பேசினார்கள். ஆனால் அந்த கட்சி இன்னமும் முடிவெடுக்காமல் இருக்கிறது. முடிவெடுக்காமல் இருக்கிறது என்பதை விட திமுக தரப்புடனும் பேசுகிறது, அதிமுக தரப்புடனும் ஒரே நேரத்தில் பேசிக் கொண்டிருக்கிறது.
ஓகே.
இப்படி ஒரு சூழல் இருப்பதை பார்க்கிறோம். இதை தாண்டி திரு ஓபிஎஸ், திரு டிடிவி தினகரன் ஆகிய இருவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் போது பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகித்து நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்டவர்கள். ஆகவே அவர்களை திரும்பவும் இந்த அணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற விருப்பம் பாரதிய ஜனதாவுக்கு இருந்தது.
நிச்சயமா.
அது குறித்து, ஏனென்றால் அவர்கள் இருவரும் அதிமுகவோடு கசப்புணர்வு ஏற்பட்டுவிட்ட கடுமையான குற்றச்சாட்டுகள் இருதரப்பிலும் கூறப்பட்ட ஒரு சூழல் உருவாகி இருந்த காரணத்தால் அவர்களை இந்த அணிக்குள் கொண்டு வருவது பற்றி திரு எடப்பாடி பழனிசாமியிடம் பேச வேண்டிய அவசியம் பாரதிய ஜனதாவுக்கு இருந்தது. அப்படி பேசி திரு டிடிவி தினகரன் தனி கட்சியாக இருக்கிற காரணத்தால் அவரை கூட்டணியில் இணைத்துக் கொள்ளலாம். ஆனால் திரு ஓபிஎஸ் அதிமுகவுக்குள் இணைய வேண்டும் என்கிறார். தன்னுடைய அணியே அதிமுகவுக்குள் இணைத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்கிறார்.
ஓகே.
அந்த கோரிக்கையை ஏற்க இயலாது என்று திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்து விட்டார்.
ம்.
இந்த நிலையில் பாரதிய ஜனதா செய்வதறியாமல் நிற்கிறது. திரு ஓபிஎஸ் எப்படி அகாமடேட் செய்வது, அகாமடேட் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் அதை எப்படி செய்வது என்று புரியவில்லை. திரு ஓபிஎஸ்ஓ கூட்டணி கட்சியாக இருந்தால் அது சரிப்பட்டு வராது என்று கருதுகிறார்.
ம்.
அவர் நினைத்தால் ஒரு கட்சியாக பதிவு செய்யலாம், பெயரை பதிவு செய்யலாம், உடனே எந்த சிம்பலில் போட்டியிடுவது என்பது கூட அப்புறம் பார்த்துக் கொள்ளலாம், இந்த அணியில் உடனடியாக இணையலாம். இது ஒரு வாரத்தில் நடைபெறக்கூடிய விஷயம்தான். ஆனால் அவர் அதை விரும்பவில்லை. என்ன காரணத்தினால் விரும்பவில்லை என்றால், கூட்டணி கட்சியாக இணைந்தால் திரு எடப்பாடி பழனிசாமி தரப்பு தங்களுக்கு நாணயத்தோடு, அரசியல் நாணயத்தோடு தேர்தல் வேலை பார்ப்பார்களா, இதே சுத்தியோடு வேலை பார்ப்பார்களா, அல்லது உள்ளடி வேலை பார்த்து தோற்கடிக்கிற வேலையை பார்ப்பார்களா என்கிற சந்தேகம் ஓபிஎஸ் தரப்புக்கு இருந்தது, இருக்கிறது என்பது அந்த கட்சியினுடைய இப்போது இருப்பவர்கள் அல்ல, வெளியேறிய ஒன்று ரெண்டு பேரோடும் நான் பேசி அறிந்து கொண்ட செய்தி.
ம். ஓகே. ம். ம். ம்.
குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் திரு வைத்தியலிங்கம் போன்றவர்கள் இணைப்பு தான் சரியாக வருமே தவிர கூட்டணி சரியாக வராது என்று திட்டவட்டமாக தெரிவித்தார்கள்.
Okay okay.
OPS இடமே தெரிவித்தார்கள்.
ம் ம்.
அவர் ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டார், உட்லண்ட்ஸ் ஹோட்டல்ல போட்டார், புரசவாக்கத்தில் போட்டார். அப்போதெல்லாம் இந்த கருத்து தான் தெரிவிக்கப்பட்டது.
Okay okay.
ஆகவே திரு ஓபிஎஸ்க்கு முன் இப்போது இரண்டு ஆப்ஷன்கள் இருக்கின்றன.
ம்.
ஒன்று, தவெக தலைமையில் தன்னுடைய அணி கட்சியாக பதிவு செய்து அது கூட்டணி அமைப்பது, அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவருக்கு அழைப்பு இருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே திரு ஓபிஎஸ் அவர்கள் திமுகவில் இணைய வேண்டும் என்கிற விருப்பத்தை கொண்டிருக்கிறார்.
ம்.
ஒன்று ரெண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி நிர்வாகிகள் வாயிலாக இந்த விருப்பம் திரு ஓபிஎஸ் அவர்களிடம் தெரிவிக்கப்பட்டு விட்டது என்று நான் அறிகிறேன்.
Okay okay.
ஆகவே அடுத்த ஓரிரு தினங்களில் திரு ஓபிஎஸ் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை அறிவிப்பார்.
ம்.
ஏற்கனவே நான் கூறியது போல திமுகவில் இருந்து அவருக்கு அழைப்பு இருக்கிறது என்று நான் கூறினேன்.
ம்.
அதனுடைய நீட்சிதான் இன்றைய சட்டமன்ற வளாகத்தில் திரு ஓபிஎஸ் அவர்களை தேடிச் சென்று திரு சேகர் பாபு நடத்திய பேச்சுவார்த்தை. அவரும் முதலமைச்சருடைய விருப்பத்தை தெரிவித்திருக்க கூடும் என்பது என்னுடைய யூகம்.
ம்.
அண்ணா திமுகவினுடைய இன்றைய தலைமை அந்த கட்சியினுடைய முக்கிய தளபதிகள் ஒவ்வொருவராக இழந்திருக்கிறது. அது அந்த கட்சிக்கு நல்லதல்ல என்பது என்னுடைய பார்வை.
ஓகே.
செல்வி ஜெயலலிதாவின் நம்பிக்கையை பெற்றிருந்த திரு செங்கோட்டையன் இன்றைக்கு தவெகவுக்கு போய்விட்டார். சோழமண்டலத்தில் தஞ்சை மாவட்டத்தில் திரா அண்ணா திமுகவை உரத்த குரலில் அந்த கட்சியை பேசி வளர்த்து வந்த தொண்டர்களை அனவர் அரவணைத்து வளர்த்து வந்த திரு வைத்தியலிங்கம் திமுகவுக்கு போய்விட்டார். இப்படி பல பேர் எம்ஜிஆர் அவர்களால் நேசிக்கப்பட்ட ஜேசிடி பிரபாகர் தவெகவுக்கு போய்விட்டார்.
ம்.
மறைந்த சபாநாயகர் பி எஸ் பாண்டியனுடைய மகன் மனோஜ் பாண்டியன் திமுகவுக்கு போய்விட்டார். ஆகவே எம்ஜிஆர் அவர்களால் நாடாளுமன்ற உறுப்பினராக்கப்பட்ட கே சி பழனிசாமி வெளியே இருக்கிறார். இவர்களையெல்லாம் கடந்து இப்போது கடைசியாக ஓபிஎஸ் இரண்டாம் இடத்தில் இருந்தவர் செல்வி ஜெயலலிதா அதிமுகவுக்கு நெருக்கடி ஏற்பட்ட போது மூன்று முறை தனக்கு பதிலாக முதலமைச்சராக இருக்கட்டும் என்று தேர்ந்தெடுத்தவர் ஓ பன்னீர்செல்வம்.
ம். ம்.
அவரையும் அதிமுக இழப்பது என்பது இன்றைய அதிமுக தலைமையின் பிடிவாத போக்கையும் எதேச்சதிகாரமான மனப்பான்மையும் வெளிப்படுத்துவதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே.
இது இப்போதைக்கு அதிமுக ஒரு கூட்டணி உருவாகி இருக்கிற காரணத்தால் யாரையும் மதிக்க வேண்டும் வேண்டிய அவசியம் இல்லை என்று அவர்கள் நினைக்கலாம்.
ம்.
ஆனால் எதிர்காலத்தில் இந்த கட்சி தோல்வியை சந்திக்குமானால் இன்னும் பலர் உடனடியாக வெளியேறக்கூடிய சூழலைத்தான் இவர்கள் அந்த பாதையை ஏற்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். ஓபிஎஸ் எங்கே போகிறாரோ அங்கே சில பேர் போவார்கள், செங்கோட்டையனை பிடித்த அந்த கட்சிக்கு போவார்கள்.
ம்.
ஆகவே இது தேவையற்ற ஒரு சிந்தனை தோற்றுவிக்கிறது.
ஓகே.
இப்போதே தேர்தலுக்கு முன்பே தேர்தல் சமயத்தில் டிக்கெட் கிடைக்காதவர்கள் திமுகவுக்கும் தவெகவுக்கும் போவார்கள் என்பது என்னுடைய நிச்சயமான பார்வை.
ஓகே, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, ஒவ்வொன்றா பார்த்துடலாம். வைத்திலிங்கம் அவர்கள் திமுகவுல போய் இணையும் போது ஒரு வார்த்தை சொல்றாரு, என்ன அதிமுகவுல இருந்து கூப்பிட்டாங்க, பட் தனிநபரா போக விருப்பம் இல்லை, நான் எல்லாரும் ஒன்னா அரவணைச்சு போகணும் அப்படின்னு நினைச்சேன், அதற்கான சாத்தியங்கள் தெரியுற மாதிரி தெரியல, முடிவெடுக்கிறதுல காலதாமதம் ஏற்படுத்தினார் ஓபிஎஸ் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒவ்வொருத்தரா ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் போய் திமுகவுல இணைந்தது, ஓபிஎஸ் அவர்களும் திமுகவுல இணைக்க போறாரு அப்படின்ற ஒரு சமிக்கைன்னு புரிஞ்சுக்கலாமா நம்ம?
அப்படி சொல்ல முடியாது. திரு ஓபிஎஸ் அவர்கள் எந்த கூட்டணியும் இறுதி வடிவம் பெறாத நிலையில்தான் முடிவெடுப்பதில் தாமதப்படுத்தினார்.
ஓகே.
அதாவது அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதாவை தவிர யாரும் சேராத நிலை தான் இருந்தது.
ம்.
பிறகுதான் முதலில் பாமக சேர்ந்தது.
ம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பின்னால் வந்தது. அவர் டெல்லிக்கு போனார், பாரதிய ஜனதா மேலிட தலைவர்களை சந்தித்தார்.
ஆமா. ம்.
அதற்கு முன் அவர் என்ன நிலைப்பாட்டில் இருந்தார்? திரு எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலையில் திரு டிடிவி தினகரன் இல்லை.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களை துரோக சக்தி என்றே வர்ணித்தார். அதை நாம் மறந்துவிடக்கூடாது.
ஆமா. ம். ம்.
அதே போல திரு டிடிவி தினகரன் பற்றி எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தார். ஆனால் இதையும் கடந்து அதிமுகவில் இருந்து பிரிஞ்சு சென்றவர்கள், நீக்கப்பட்டவர்கள் திரும்ப இணைத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தினகரனுக்கும் சேர்த்துதான் பேசினார்.
ம். ஓகே.
தினகரனையும் கட்சியில் சேர்க்க வேண்டும் என்றுதான் பேசினார்.
ம்.
திருமதி சசிகலா அவர்களும் அதிமுகவுக்கு வர வேண்டும் என்றுதான் அவர் முயற்சி எடுத்தார். ஆகவே முயற்சிகள் பலனளிக்கவில்லை. ஆகவேதான் திரு வைத்திலிங்கம் என்ன சொல்கிறார், நான் தனியாக அதிமுகவுக்குள் போக விரும்பவில்லை, தனியாக அழைப்பு இருந்தது, ஆனால் நான் போக விரும்பவில்லை என்கிறார்.
ம். ம்.
ஆகவே திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய அணுகுமுறை பிடிக்காமல் தான் ஒவ்வொருவரும் வெளியே போயிருக்கிறார்கள்.
ஓகே.
வைத்திலிங்கம் வெளியே போனதாகட்டும், திரு மனோஜ் பாண்டியன் வெளியே போனதாகட்டும், திரு செங்கோட்டையன் தவெகவில் இணைந்ததாகட்டும், இதற்கெல்லாம் காரணம் திரு எடப்பாடி பழனிசாமியின் அணுகுமுறை.
ம்.
அதாவது கட்சி தன் கைக்குள் இருக்க வேண்டும், தான் சொல்பவர்கள் தலையாட்டுபவர்கள் மட்டும் பக்கத்தில் இருந்தால் போதும் என்கிற அந்த மனப்பான்மை இருக்கிறது அல்லவா, அதுதான் சிலர் வெளியே போவதற்கும் கட்சி அதன் காரணமாக விவாத பொருளாவதற்கும்.
ம்.
இன்றைக்கு இந்த ஆட்சியை பற்றி பேச பேசுகிறதை விட, இதனுடைய மைனஸ் பிளஸை பற்றி பேசுவதை விட அதிமுக தானே பேசு பொருளாகி இருக்கிறது.
ம்.
நேற்றைய தினம் கூட்டணியிலே போய் தினகரன் இணைந்தார். உன்னை சோசியல் மீடியால என்ன ட்ரெண்டிங் ஆகிறது?
ம்.
தினகரன் எடப்பாடி பழனிசாமியை பற்றி என்ன சொன்னார், எடப்பாடி பழனிசாமி தினகரனை பற்றி என்ன சொன்னார், இதுதானே ட்ரெண்டிங் ஆகிறது. இந்த நிலைமைக்கு யார் காரணம்? முதல்ல ஏத்துட்டு இருந்தா எதிரிகளுடைய வாயை அடைத்திருக்கலாமே. எல்லோரும் போனவர்களா உங்க தலைமையை ஏற்க தயாராக இருந்தார்களே.
இல்ல, அப்ப டிடிவி தினகரன் கூட்டணியில இணைந்தது அப்படிங்கிறது ஒரு பலமா பார்க்கப்படாதா அதிமுக கூட்டணிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு?
திரு டிடிவி தினகரன் டிடிவி தினகரன் அவர்கள் இந்த கூட்டணியில் இணைந்தது ஓரளவுதான் பலம்.
ஓகே.
முழுமையாக ஜெல்லாக வேண்டும். அந்த ஜெல் ஏற்படவில்லை என்பதுதான் என் பார்வை.
ம். ம். ம்.
இந்த இரண்டு தினங்களாக அது ஏற்படவில்லை.
ம்.
நேற்றைய தினம் திரு எடப்பாடி பழனிசாமியை பக்கத்தில் வைத்துக் கொண்டு கடந்த காலத்தில் இழைக்கப்பட்ட அநீதிகளை எல்லாம் மறந்துவிட்டு சேர்ந்திருக்கிறோம் என்று திரு டிடிவி தினகரன் சொல்லுகிறார்.
ம்.
அதே போல திரு எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவதற்கு நாங்கள் பாடுபடுவோம் சொன்னாரா? எங்க சொன்னார்?
கிடையாது. ம்.
என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்றுதான் பேசுகிறார்.
ம்.
அது பாரதிய ஜனதா பயன்படுத்துகிற மொழி, என்டிஏ கூட்டணி ஆட்சி என்பது. அதேதான் தினகரனும் எதிரொலிக்கிறார்.
ம்.
இது தவிர திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய கட்சியைச் சேர்ந்த முன்னணி தலைவர்கள் முழு மனதோடு தினகரனை வரவேற்றார்களா? இவர் அவர் வீட்டுக்கு போனாரா? அவர் இவர் அவருடைய கட்சி தலைவர்கள் இவரை போய் சந்தித்து வந்ததற்கு வாழ்த்து தெரிவித்தார்களா?
ம்.
இதெல்லாம் வழக்கமாக நடைபெறும் அல்லவா?
ஓகே.
சென்ற முறை திரு ஓபிஎஸ் இணைந்த போது இந்த காட்சிகளை எல்லாம் பார்த்தோமா இல்லையா?
ம்.
இப்போது அப்படிப்பட்ட காட்சிகளே இல்லை. நீங்கள் களத்துல ரெண்டு கட்சிகளும் முழுமையாக மனப்பூர்வமாக இணைந்து செயல்பட்டால்தான் எதிர்பார்க்கிற வெற்றி என்பது கிடைக்கும்.
ம்.
ஏனென்றால் களத்தில் நீங்கள் கடுமையான போட்டியை எதிர்நோக்க போகிறீர்கள்.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் தான் இன்றைய தேதியிலும் நம்பர் ஒன் கூட்டணி, அதிலே மாற்று கருத்தே கிடையாது.
ஓகே. ம்.
இரண்டாவது மிகப்பெரிய சக்தியாக தமிழகத்தில் இரண்டாவது சக்தியாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு போட்டியாக இன்னொரு சக்தியாக தவெக உருவெடுத்திருக்கிறது. தாவேகாவினுடைய வாக்கு வங்கி நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் அவர்கள் வெவ்வேறு கட்சிகளின் வாக்கு வங்கியில் சேதாரத்தை ஏற்படுத்துவார்கள் என்று கருத்து கணிப்புகளை நடத்துகிற நிறுவனங்கள் பல தகவல்களை தரவுகளை வெளியிட்டிருக்கின்றன.
ம்.
ஆகவேதான் நான் சொல்லுகிறேன், இப்போது ஏற்பட்டுவிட்ட கூட்டணியே போதும் என்ற அதிமுக திருப்தி அடைய வழி இல்லை, வாய்ப்பில்லை.
ம். ஓகே. இப்ப திரு ஓபிஎஸ் அவர்கள் ஒருவேளை அதிமுக கூட்டணிக்கே போறாரு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கே அப்படின்ற பட்சத்துல அது ஒரு வலுவை கொடுக்காதா?
நான் என்ன சொல்லுகிறேன், தவெக பக்கம் யாருமே இல்லாமல் இதர கட்சிகள் அனைத்து கட்சிகளும் அதிமுக பக்கம் திரண்டால்தான் நாம் தமிழரை தவிர அதிமுக களத்தில் திமுகவுக்கு கடும் சவாலை தோற்றுவிக்கக்கூடிய நிலை உருவாகும்.
ம். ம். ஓகே. தவெக உட்பட.
தவெக, நான் சொல்வது தவெக நீங்களா, தவெக நாம் தமிழர் நீங்களாக, தேமுதிக, டாக்டர் ராமதாஸ், ஓபிஎஸ் எல்லோரும் அதிமுகவுக்குள் வரண்டால் வந்தால்தான் அந்த போட்டி என்பது கடுமையான சவாலாக இருக்கும்.
ஓகே. ம். ஓகே ஓகே அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துல அதிமுக வீக்கனா தான் இருக்காங்க.
வீக்கனா இருக்காங்கன்னு நான் சொல்லல.
ம்.
அதிமுக சென்ற தேர்தலை விட கொஞ்சம் பெட்டராக இருக்கிறது, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ம்.
அதிமுகவினுடைய position slightly better than twenty twenty one என்பதுதான் இன்றைய நிலை.
okay ம். அப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது திமுக கூட்டணி ஒரு பக்கம் நம்பர் ஒன்ல ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு சொல்றீங்க. ஓபிஎஸ் உடைய ஆட் ஆன் எப்படி அக்கமோடேட் பண்ணுவாங்க திமுக அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அண்ட் ஓபிஎஸ் அவர்கள் திமுகவில தான் இணைவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஒருவேளை தவெக பக்கம் திரும்புறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கா? தாவேக்காவிலிருந்து பேச்சுவார்த்தை நடத்தப்படுதா? அது தவெகவுக்கு என்ன மாதிரியான ஒரு பலமாக இருக்கும்?
தாவேக்காவும் அவருக்கு அழைப்பு விடுக்கிறது.
ம்.
அவர் என்ன முடிவெடுப்பாருன்னு தெரியல. வெறும் ஓபிஎஸ் மட்டும் போய் தாவேக்காவும் பெரிய ஸ்ட்ரென்த்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
ஓபிஎஸ் போன்றவர் போகிறார் என்பது அந்த கட்சிக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கும்.
ம்.
ஒரு தேர்தல் அனுபவம் கொண்டவர், பல்வேறு மூத்த தலைவர்களோடு பழகியவர், வெவ்வேறு கட்சிகளின் தலைவர்களோடு செங்கோட்டையனை போலவே தேர்தல் பேச்சுவார்த்தை நடத்தியவர். ஆகவே அப்படி போவது என்பது ஒரு தேர்தல் களத்துல அவருடைய ஆலோசனை பயன்படும், ஓபிஎஸ் ஆலோசனை பயன்படும்.
ம்.
என தவெகவை சேர்ந்தவர்கள் தேர்தல் அரசியலுக்கு புதியவர்கள், அவர்கள் ரசிகர் மன்றமாக இணைந்தவர்கள், தவெக அரசியல் கட்சியாக மாறிய பிறகு செயல்பட்டுக் கொண்டிருப்பவர்கள்.
ஓகே.
ஆனால் அவர்களுக்கு தேர்தல் அரசியல் என்பது இன்னமும் முழுமையாக தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை.
ம்.
நான் இன்னமும் ஒரு சவால் கூட தவெகவுக்கு இருக்கிறது என்று பார்க்கிறேன்.
ம்.
அதிமுகவும் திமுகவும் பணபலம் கொண்டவர்கள் நிறைந்த கட்சி.
ஓகே.
அதிமுகவிலும் பணபலம் ஏகப்பட்ட பணம் வைத்திருக்கக்கூடியவர்கள் அதிகம், திமுகவிலும் பெரும் பணம் வைத்திருப்பவர்கள் அதிகம். இவர்கள் தேர்தல் களத்தில் இறங்குகிற போது தவெக நிர்வாகிகளை, அதாவது தேர்தல் பணி ஆற்ற விடாமல் தடுப்பதற்கு பேரங்கள் நடத்துவார்கள்.
ம். ம்.
முடிந்தால் ஒன்று ரெண்டு பேரை அந்த நேரத்தில் தூக்குவார்கள், தங்கள் கட்சிக்கு தூக்குவார்கள் தங்கள் கட்சிக்கு.
தவெக வேட்பாளர்களை ஓகே. ம்.
இப்படிப்பட்ட சவால்களை தடுப்பதற்கு, சந்திப்பதற்கு ஒருவேளை ஓபிஎஸ், செங்கோட்டையன் போன்றவர்கள் அங்கே இருந்தால் அது பயன்படும்.
ம்.
ஏனென்றால் அது சாதாரணமான வேலை இல்லை. களத்திலே உன்னிப்பாக இருந்து கவனிக்க வேண்டும், கண்காணிக்க வேண்டும், அவர்களை வழிநடத்த வேண்டும்.
ம்.
அந்த அம்சத்தில் தவெக பலவீனமாக காட்சியளிக்கிறது என்று நான் பார்க்கிறேன்.
ஓகே. அப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய செயற்பாடுகள், நேற்றைக்கு நடந்த ஜே அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதல் பிரச்சார கூட்டம் அப்படிங்கிறது எதை உணர்த்துது தமிழ்நாட்டுக்கு?
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதல் பிரச்சார கூட்டம் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் திரும்பவும் ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்பதில் அதிமுகவை விட பாரத பிரதமர் மோடி அவர்களும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் எவ்வளவு தீவிர கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்த்தி இருக்கிறது.
ஓகே.
பாரத பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்பதில் மிக உறுதியாக இருக்கிறார்.
ம்.
அதை நோக்கி அவர்களுடைய வியூகங்கள் இருக்கும் என்பதை நேற்றைய கூட்டம் நமக்கு உணர்த்துகிறது.
ம்.
பாரத பிரதமர் மிக கடுமையான குற்றச்சாட்டுக்களை திமுகவை நோக்கி முன்வைத்தார்.
ம்.
அவையெல்லாம் ஒவ்வொன்றும் உண்மையான குற்றச்சாட்டுக்கள், எதுவுமே அதுல போலி கிடையாது. மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு நிதி தந்து கொண்டிருக்கிறது, ஆனால் திமுக எப்படி பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதை பாரத பிரதமர் தெரிவித்த புள்ளி விவரங்கள் நமக்கு உணர்த்தின.
ம்.
அதே போல சட்டம் ஒழுங்கு எவ்வளவு சீரழிந்திருக்கிறது, ரவுடிகள் ராஜ்யம் இங்கே பெருகி இருக்கிறது, போதை கலாச்சாரம் பெருகி இருக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் உருவாகி இருக்கிறது, ஊழல் எவ்வளவு மலிந்திருக்கிறது, அத்தனையும் உண்மை. இவற்றின் மீது வெறுமனே குற்றச்சாட்டுகளாக மட்டுமின்றி சில நடவடிக்கைகளும் பாய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே.
அமலாக்கத்துறையின் வழக்குகள் விரைவுபடுத்தப்படலாம், நமக்கு தெரியாது.
ம். ம்.
ஆகவே தமிழ்நாட்டின் பக்கம் பாரதிய ஜனதாவின் பார்வை தீவிரமாக திரும்பி இருக்கிறது என்பதைத்தான் மதுராந்தகம் கூட்டம் நமக்கு உணர்த்துகிறது.
ம். இல்ல, அது அவங்களே எதிர்பார்க்கிற மாதிரி தானே இருக்கு. திமுகவினர் அமலாக்கத்துறையை தேர்தல் நெருக்கத்துல பாஜக எப்ப வேணா ஏவி விடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயங்களை தொடர்ந்து அவங்க குற்றச்சாட்டா முன்வைக்கிறாங்கல்ல சார்.
ஏவி விடுவார்கள் என்பதை தொடர்ந்து குற்றச்சாட்டை முன்வைக்கலாம். ஏவி விடுகிறார்கள் என்ற வார்த்தையை நான் ஏற்கவில்லை.
ம்.
வழக்குகள் விரைவுபடுத்தப்படலாம், விரைவுபடுத்தப்பட வேண்டும்.
ஓகே. ம்.
சாதாரண பொதுமக்கள் கேட்கிறார்கள், நீங்கள் பார்க்கவில்லை.
ம்.
நான் ஒரு நிகழ்ச்சியில் மாணவர்கள் ஒரு அரசியல் தலைவரிடம் கேட்கிற நிகழ்ச்சியில் நான் பார்த்தேன்.
ம்.
ஒரு மாணவர் கேட்கிற கேள்வி, ஐடி ரைடு நடக்கிறது, இடி ரைடு நடக்கிறது, தொடர் நடவடிக்கைகள் ஏன் விரைவாக எடுக்கப்படுவதில்லை என்று கேட்கிறார்கள்.
ம்.
ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்கள், குறிப்பாக இளைஞர்கள், அவேர்னஸ் இருக்கிறது.
ம்.
அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? ஊழல் செய்தவர்களுடைய சொத்துக்களை ஏன் பறிமுதல் செய்யவில்லை என்று முதல் கேள்வி அதுதான் கேட்கிறார்கள்.
ம்.
இன்றைக்கு அமலாக்கத்துறை பார்த்தீர்கள் என்றால் கிட்டத்தட்ட என்ன சொல்வது, சட்டவிரோதமான பண பரிமாற்றம், அதில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை நீங்கள் அண்மை காலங்களிலே அவர்கள் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். வங்கிக்கு வர வேண்டிய பணத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே அமலாக்கத்துறை விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்கள் பார்வை. விரைவாக நடவடிக்கை எடுத்துவிடக் கூடாதே என்ற அலறல் தான் திமுகவின் குற்றச்சாட்டு.
ம். ஓகே. நேற்றைக்கு காலையில இந்த ஈவெண்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி முதலமைச்சர் அவர்கள் நிறைய கேள்விகளை எழுப்பி ஒரு ட்வீட் ஒண்ணு போடுறாரு. மெட்ரோ ரயில் திட்டம் வந்துச்சா, நீட் வந்து நீங்க ஒழிக்கணும்னு கேட்டிருந்தோமே, அதை நீங்க பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன் வச்சு கேட்டிருந்தாரு.
அந்த அடுக்கடுக்கான கேள்விகள் அத்தனைக்கும் ஆணித்தரமான பதிலை பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
ம். ம்.
அதையும் நீங்கள் படித்திருக்க வேண்டும், படித்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
ம். ம். ஆமா, ஆமா. ம்.
அண்ணாமலை அவர்கள் முதலமைச்சருடைய குற்றச்சாட்டுகளுக்கு மிக விரிவாக பதிலளித்திருக்கிறார்.
ம்.
நான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் திமுகவினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய திரு டி ஆர் பாலு அவர்களையும் பார்த்து நான் கேட்க விரும்புவது, அண்ணாமலை நிறைய சொத்து பட்டியலை எல்லாம் வெளியிட்டார்களே திமுக புள்ளிகளை பற்றி, அந்த சொத்துக்கள் வந்த வழி என்ன என்று முடிந்தால் நீங்கள் உங்கள் தரப்பில் இருந்து ஒரு அறிக்கையை வெளியிடுங்கள்.
ம். ம்.
உங்களுக்கெல்லாம் எப்படி இவ்வளவு சொத்துக்கள் குவிந்தது? அண்ணாமலை கூறிய குற்றச்சாட்டுகளுக்கு முடிந்தால் நீங்கள் பதில் சொல்லுங்கள் என்று நான் எதிர்வாதம் வைக்க விரும்புகிறேன்.
ஓகே. இது வந்து முன்னாடி போட்ட ட்வீட்டு. அண்ட் டபுள் இன்ஜின் சர்க்கார் வந்து இங்க தமிழகத்துல அமைக்கப்படும் அப்படின்ற மாதிரி பிரதமர் அவர்கள் வந்து பேசிட்டு போன பிறகு இது டபுள் இன்ஜின் கிடையாது, டப்பா இன்ஜின் தான், தமிழகத்துல இது வந்து செல்லுபடி ஆகாது அப்படின்ற மாதிரி இன்னொரு ட்வீட்டும் போடுறாரு. உடனடியான ஒரு ரெஸ்பான்ஸ்.
அது அந்த வார்த்தை ஜாலங்கள் வசனங்கள் எல்லாம் வேலைக்காகாது.
ம்.
டபுள் இன்ஜின் என்றால் மத்திய அரசோடு இணக்கமாக செயல்படுகிற ஒரு அரசு இங்கே இருக்க வேண்டும்.
ஓகே.
ஆந்திரா அந்த வகையில பயன்பெற்று இருக்கிறது, இன்றைக்கு பெரிய முன்னேற்றம் கண்டு வருகிறது.
ம்.
பீகாரிலே நிதிஷ்குமார் அரசு ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆட்படாத அரசாக இருந்தது. உத்தரப்பிரதேசம் பெரிய வளர்ச்சியை கண்டு வருகிறது.
ம்.
அப்படி அதை குறிப்பதுதான் இந்த டபுள் இன்ஜின்.
ஓகே.
டப்பா இன்ஜின் என்பது வசனம்.
ம்.
இவங்க நிறைய வசனம் பேசுவாங்க.
ம்.
இவங்க வசனம் பேசியே வண்டி ஓட்டுவதுதான் திமுக வழக்கம்.
ம்.
திராவிட மாடல் என்ன திராவிட மாடல்?
இல்ல, ஆனா பீகாருடைய ம்.
இருங்க, திராவிட மாடல்ன்றாங்களே, என்ன திராவிட மாடல்?
ம்.
சாராய விற்பனையில் சாதனை படைத்திருப்பதுதான் திராவிட மாடலா? எங்கெங்கும் போதைப் பொருட்கள் தங்கு தடையின்றி கிடைக்கும் என்பதுதான் திராவிட மாடலா? ஆகவே திராவிட மாடல் என்பது ஒரு வசனம். உங்கள் கனவு என்ன என்று சொல்லுங்கள்.
ம்.
எப்போ நாலரை வருஷம் கழிச்சு கனவு என்னன்னு வந்து வீட்டுக்கு வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க யாரும் நல்ல காலம் திரும்பி சொல்லலை, எங்க கனவு உங்க ஆட்சி எப்போ போகுன்றது தான் அப்படின்றது சொல்லலை. ஆகவே இந்த வசனங்கள் இதெல்லாம் பயன்படாது. டப்பா இன்ஜின், டப்பா இன்ஜின், அந்த இன்ஜினா இந்த இன்ஜினா என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள். நீங்கள் அது டப்பா இன்ஜின்னு சொன்னீங்களே, அந்த மத்திய அரசு தான் நீங்கள் எவ்வளவு கதறியும் திமுக கூப்பாடு போட்டு ஒப்பாரி வைத்தும், காங்கிரஸ் கதறி பார்த்தும் ஒப்பாரி வைத்தும், மூன்றாவது முறையாக மிக பெரும்பாலான மாநில மக்களின் ஆதரவோடு மோடி பிரதமராகி இருக்கிறார்.
ம்.
நீங்கள் ஒரு முறை வந்தவர்கள் திரும்ப வந்ததாக வரலாறு கிடையாது என்பதை முதலமைச்சருக்கு நான் நினைவூட்டுகிறேன்.
ஓகே. ஆனா இந்த முறை அந்த வரலாறு முறியடிக்கப்படுமா?
எனக்கு எனக்கு தெரிந்து எதிர்கூட்டணி இன்னும் சற்று வலிமை அடைந்து விட்டால் அந்த வரலாறு முறியடிக்கப்படும்.
ம். ஓகே. இப்ப நீங்க
நான் சொல்வது அந்த வரலாறு, நான் சொல்வது மீண்டும் வர முடியாது என்கிற வரலாறு தான் வரும்.
ஓகே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்களே சொன்னீங்க, எதிர்கோட்டில் இருப்பவர்கள் தேமுதிக அன்புமணி ராமதாஸ் மட்டும் இல்லாம ராமதாஸ் உள்ளிட்ட பாமகவும் இணைந்தால் மட்டும்தான் வலுவான ஒரு ஸ்ட்ராங் ஃபைட் பேட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா திரு ராமதாஸ் அவர்கள் நேற்றைக்கு காலையில ஒரு அறிக்கை வெளியிட்டாரு, மாம்பழம் சின்னம் வந்து அந்த மேடையில வச்சிருக்கவே கூடாது வழக்கு இருக்கும் போது அப்படின்ற மாதிரி. சோ அப்ப அது அவருடைய எதிர்ப்பை தானே காட்டுது, என்டிஏ கூட்டணிக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு.
தேர்தல் ஆணைய தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் ஒரு அறிவிப்பை கொடுக்காதவரை, தடை இல்லாதவரை, ராமதாஸும் அவங்க போஸ்டர்ல போட்டுக்கிறாங்க.
ம். ம்.
ராமதாஸ் சம்பந்தப்பட்ட போஸ்டர்லேயும் அது இருக்கு. தேர் அதற்கு என்ன காரணம்? தேர்தல் ஆணையம் ஒரு அறிவிப்பு கொடுக்கவில்லை.
ம்.
இது தொடர்பாக அவர்கள் நீதிமன்றத்தை நாடி, நீதிமன்றத்தையோ தேர்தல் ஆணையத்தையோ நாடி ஒரு முடிவை பெறாதவரை இந்த குழப்பம் நீடிக்கத்தான் செய்யும்.
Okay okay. ஆனா அவருடைய எதிர்ப்பு அறிக்கை அவங்க பயன்படுத்துறாங்க பயன்படுத்தலைங்கிறத தாண்டி ஒரு அறிக்கை ஒண்ணு எதிர்ப்பா வெளியிடுறாரு அப்படின்னா அந்த ஜனநா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிர் மனநிலையில தான் இருக்காரு, அந்த கூட்டணிக்குள்ள அவர் வரமாட்டாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாமா நம்ம அதை?
அதற்கு காரணம் என்னவென்றால் கௌரவ பிரச்சனை.
ஓகே.
அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அன்புமணியை அழைத்து முதலில் கூட்டணியை இறுதி செய்து விட்டார்.
ம்.
அவருக்கு ஒரு நம்பரை சொல்லிட்டார். அந்த நம்பர் இவருக்கு என்னன்னு தெரியாது. பிஜேபி இவரை கன்வின்ஸ் பண்ணி இவர் அவங்க போறதுக்கு சம்மதிச்சாலும் அன்புமணி தரப்புக்கு கூடுதல் நம்பர், இவருக்கு தரப்புக்கு கம்மி நம்பர்னா ஒத்துக்குவாரா?
ம்.
அது ஒத்துக்க வாய்ப்பு இல்லை. ஆகவே தான் அவர் என்ன செய்வதுன்னு புரிய புரியல அவருக்கு. அன்புமணியினுடைய அதாவது அன்புமணிக்கும் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கிற அதிகார போட்டி, குடும்ப சண்டை, கௌரவ பிரச்சனையாக மாறி அது ஒரு ரசாபாச நிலைக்கு போய்விட்டது.
ம்.
இனிமேல் அது இணைந்து ஒட்டுமா என்பதை கேள்விக்குறி.
ஓகே.
அதைத்தான் அன்புமணி அவர்களும் பாரதிய ஜனதா தலைவர்களிடம் தெரிவித்ததாக பத்திரிகைகளிலே வருகிற செய்தியை நான் பார்க்கிறேன்.
ம். ஓகே.
அப்படி தெரிவித்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்றும் நான் கருதுகிறேன்.
அப்படி தெரிவிச்சிருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அப்ப ஒரு கூட்டணியா ராமதாஸ் அவர்கள் அதற்குள்ள வரமாட்டாரு, ஒருவேளை திமுகவுக்கு போறாரோ அது அவருடைய நிலைப்பாடு, வரதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்கு, அதை நம்ம ஃபியூச்சர்ல பேசுவோம். ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு மேடையில பேசினவங்க பலருமே வந்து என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டுல அமையும் அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர அதிமுகவினர் மட்டும்தான் தமிழகத்துல வந்து அதிமுக ஆட்சி அமைக்கும்னு சொன்னாங்க. அதுல என்ன சிக்கல் இருக்கு?
சிக்கல் ஒன்றும் இல்லை. பல பேருக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் திமுக அணியிலும் சரி அதிமுக அணியிலும் சரி தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும் என்கிற விருப்பம் இருக்கிறது.
ம். ஓகே.
அந்த விருப்பத்தை திமுகவும் ஏற்கவில்லை, அதிமுகவும் ஏற்கவில்லை.
பலரும்னா கட்சிகளா மக்களா? ஓகே.
கட்சிகள், நான் சொல்றது அது இன்னைக்கு திமுக கூட்டணியில காங்கிரஸ் இன்று வரையில் இணைத்துக் கொண்டிருக்கிறது.
ம். ஆமா. ம்.
அகில இந்திய காங்கிரஸ் தலைமையில் விஜயுடன் போவதா இல்லையா என்பதில் வேண்டுமானால் மெஜாரிட்டி மைனாரிட்டி இருக்கிறதே தவிர கூட்டணி ஆட்சி வேண்டும் என்பதில் பெரும்பாலான காங்கிரஸ்காரர்கள் வலியுறுத்துகிறார்கள்.
ம்.
செல்வ பெருந்தகை என்கிற தனிநபரை தவிர பல காங்கிரஸ் தலைவர்கள் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும் என்று விரும்புகிறார்கள்.
ஓகே.
அதற்கேற்ப நம்பர் வாங்க வேண்டும். தேர்தல் முடிவும் அப்படி ஆனால் உள்ளூர மகிழ்ச்சி அடைவார்கள்.
ம்.
திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளே திமுகவுக்கு ஒரு நூத்தி பத்து சீட்டோடு நின்றுடணும், வெளியிலேருந்து ஆதரவு வரணும், அந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வந்தால் நல்லதுன்னு நினைப்பாங்க.
ம். ஓகே.
அப்படிதான் இன்னைக்கு பல கட்சிகள் உள்ளூர விரும்பும், நம்ம தயவில் ஆட்சி இருக்கணும்னு நினைப்பாங்க.
ம்.
ஏன்னா ஏற்கனவே அந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வந்துடு. திமுகவுக்கு தொண்ணூத்தாறு சீட்டு ரெண்டாயிரத்தி ஆறுல பாமகவும் காங்கிரஸும் இணைஞ்சுதான் அந்த ஆட்சிக்கு முட்டு கொடுத்தார்கள்.
ம்.
அதிமுக அணியிலே இடம்பெற்றுள்ள கட்சிகளும் கூட்டணி ஆட்சி விரும்புகின்றன.
ஓகே.
குறிப்பாக பாஜக விரும்புகிறது, அமமுக விரும்புகிறது.
ம்.
ஆகவே ஆனால் இது வந்து தேர்தல் முடிவு என்ன வரப்போகிறது என்பதை பொறுத்துதான் யாருடைய விருப்பமும் நிறைவேறுவது.
ம்.
விஜய் கட்சி ஒரு முப்பது நாற்பது இடங்கள் வெற்றி பெற்று விட்டால் திமுகவுக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது, அதிமுகவுக்கும் மெஜாரிட்டி கிடைக்காத சூழல் உருவாகலாம், நமக்கு தெரியாது.
ம். ஓகே. ம்.
ஆகவே விஜய் கட்சி தான் மெஜாரிட்டி வருமா வராதா என்பதை தீர்மானிக்க போகிற இடத்தில் இருக்க போகிறது.
ஓகே. அந்த மேடையில கூட நிறைய பேரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறத சொல்லவே கிடையாது. அப்ப இன்னமும் மனக்கசப்புகள் அந்த கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கு.
இது போன்ற
டிக்ளேர் பண்றதுல என்ன சிக்கல் இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை விமர்சனமா வச்சுட்டு இருக்காங்களே திமுகவினர்.
இது போன்ற பிரச்சனைகள் வெகு விரைவில் சரி செய்யப்பட்டுவிடும் என்று தான் பார்க்கிறேன்.
ம்.
இவை நெருடலான அம்சமாக இருக்காது. நான் ஏற்கனவே கூறியதைப் போல அதிமுக தான் அந்த கூட்டணிக்கு தலைமை கட்சி என்பதை மா தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் திரும்ப திரும்ப கூறி வருகிறார். ஆகவே அதிமுக தான் அதிக இடங்களில் போட்டியிடும் என்பதிலும் சந்தேகம் இல்லை.
ம்.
கூட்டணி ஆட்சி அல்லது அமைச்சரவையில் பங்கு என்பது தேர்தல் முடிவுகளை பொறுத்துதான் அமையும்.
அப்ப எல்லா கட்சிகளும் கூட்டணி சார்ந்த விஷயங்களை ஆரம்பிச்சுட்டாங்க. விஜய் கட்சிக்கு வருவார்கள்னு எதிர்பார்க்கப்பட்ட டிடிவி தினகரனா இருக்கட்டும், இல்ல ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், அவர்களுடைய நிலைப்பாடுமே இப்ப சமீப காலத்துல நமக்கு பார்க்க முடியுது, தெரி தெரிஞ்சுட்டு வருது, முடிவுகளுமே எடுத்துட்டு இருக்காங்க. இப்ப விஜய்க்கு விஜயை நம்பி ஒரு ஆஃபர் வச்சும் கூட ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த கட்சியும் வராததற்கான நோக்கம் என்ன? விஜய் இந்த தேர்தலை எப்படி சந்திக்க போறாரு?
இடையிலே துரதிருஷ்டவசமாக திரு விஜய் அவர்களுக்கு இரண்டு சிக்கல் ஏற்பட்டுவிட்டது.
ஓகே.
ஒன்று, பெரிதும் எதிர்பார்க்கிற ஜனநாயகன் அவருடைய ரசிகர்களும் சரி, விஜய்க்கு ஒரு அது ஒரு ப்ரொஃபஷனில் ஒரு முக்கியமான இது, ஏன்னா ஒரு லாஸ்ட் ஃபிலிம்ன்ற மாதிரி அவர் ஒரு டிசைட் பண்ணார். அந்த படம் வெளிவருவதிலே திடீரென்று ஏற்பட்ட நெருக்கடி, சென்சார் மூலம் ஏற்பட்ட நெருக்கடி.
ஓகே. ம்.
அது தவிர கரூர் துயர சம்பவம் பற்றி சிபிஐ விசாரணையை கேட்டது விஜய் தான். ஏன்னா அந்த அந்த துயர சம்பவத்திற்கு அந்த கட்சி எந்த வகையிலும் காரணமா என்றால் நான் அப்படி சொல்ல தயாராக இல்லை. சரியான இடம் ஒதுக்கப்படவில்லை.
ம்.
விஜய்க்கு திரளுகிற கூட்டத்திற்கு ஏற்ற இடம் ஒதுக்கப்படவில்லை.
ஓகே.
அப்படி ஏற்ற இடம் கேட்டு அது மறுக்கப்பட்டதா என்பது நமக்கு தெரியாது. மறுத்துவிட்டதாக அவர்கள் கூறுகிறார்கள். போதிய பாலிஸ் போலீஸ் பாதுகாப்பு வழங்கவில்லை என்பது நூறு சதவீத உண்மை.
ம்.
ஆகவே சிபிஐ விசாரணை கேட்டது அவர்தான். சதியாக இருக்கும் என்று சந்தேகித்தது நிர்மல்குமாரும் ஆதவர்ஜுனாவும் தங்கள் பேட்டியில் கூறியிருக்கிறார்கள்.
ஆமா, ஆமா.
அந்த சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டு விட்டது.
ம்.
உத்தரவிட்ட பிறகு அவருக்கு சம்மன் அனுப்பப்படுகிறது. அந்த சம்மன் இரண்டு முறை அனுப்பப்படுகிறது. ஆகவே அதற்கு ஆஜராகிவிட்டு வந்தார். இதற்கிடையில் தமிழக அரசியல் தேர்தல் களம் சூடுபிடித்து விட்டது. திரு விஜய் அவர்களுடைய கட்சியில் பழுத்த அரசியல் அனுபவம் கொண்டவர்கள் இல்லாத காரணத்தால் தேர்தல் நடவடிக்கைகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க வேண்டும்.
ம்.
இவருடைய பிரச்சனை தனி. இரண்டாவது, இவரும் எப்போதாவது தான் பேசுகிறார். அது ஒரு குறைபாடு. தமிழக அரசியலில் ஆக்டிவாக இருந்தால்தான் மக்களும் கவனிப்பார்கள், உங்களுக்கு அரசியலிலும் நீங்கள் கவனம் பெறுவீர்கள்.
ஓகே.
தமிழக அரசியலில் இன்றைக்கு தவிர்க்க முடியாத சக்தியாக அண்ணாமலை இருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் அவரது வேகமான அரசியல் செயல்பாடு.
ம்.
எல்லா பிரச்சனைகளிலும் தனித்துவமாக அவருக்கு ஒரு கருத்து இருக்கிறது. அதை வெளிப்படுத்த அவர் தயங்குவதே இல்லை. அப்படி விஜய் இயங்க வேண்டும். அப்படி இயங்காத காரணத்தால் தான் இன்றைக்கு அரசியலில் ஒரு தாமதம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ம், ம்.
அவருக்கு ஒரு கூட்டணியே அமையாத நிலை இன்றைக்கு அதன் காரணமாகத்தான் உருவாகி இருக்கிறது.
ஓகே.
இருந்தாலும் கூட இன்னமும் இரண்டு மூன்று கட்சிகள் முடிவெடுக்கவில்லை. நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அப்படி ஒரு கூட்டணி கட்சி இல்லை என்றாலும் விஜய்க்கென்று ஆதரவளிக்கிற பெரும் இளைஞர்கள் கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பது உண்மை.
ம்.
அது எத்தனை சதவீதம் என்பது இந்த தேர்தலின் மூலம் வெளிப்படும்.
ஓகே. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நேரத்திற்கு நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி.